வணக்கம், நான் Dr.Deepa arulalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, உடல் சோர்வு, மன அழுத்தம், பதட்டம் இதெல்லாமே எனக்கு நிறைய இருக்குங்க. இது குறையணும்னா நான் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு டயபெட்டிக் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், ஹைப்போதைராய்டிசம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. மூணாவது விஷயம், போதுமான அளவுக்கு ரத்தம் இருக்கா, ஹெச்பி கவுண்ட் ஒன்று பார்த்துக்கோங்க. இது மூணும் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயம், சரிங்களா? இது மூணும் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே நார்மலாக இருக்குது. மூணு நேரம் சாப்பிட்றீங்களா அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். மூணு நேரம் சாப்பிட்றீங்களா, ரைட்டு, அதையும் நான் சாப்பிட்றேங்க. சரிங்க, நாங்கள் டயட்டில் இருக்கீங்களா? அதாவது நாங்கள் டயட்டில் இருக்கோங்க, ஆனால் மூணு நேரம் சாப்பிட்றோம். அப்போ நீங்கள் டயட்டு போதுமான அளவுக்கு எடுக்க மாட்டேன்றீங்க. உங்கள் உடம்புக்கு எவ்வளோ எனர்ஜிஸ் தேவையோ, எவ்வளோ கேலரிஸ் தேவையோ அதை நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க. அதனால் பாடிக்கு கேலரி கிடைக்கல, அதனால் எனர்ஜி கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேலே எனக்கு இல்லைங்க, இது எல்லாமே நான் கரெக்டாக பண்ணுறேன், எனக்கு டயர்டு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு எப்போ பாரு எக்ஸாஷன், டயர்டு, ஃப்ரஸ்ட்ரேஷனு, முடியல, சோர்வு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நைட்டு நிம்மதியாக தூங்குங்க. ரொம்ப நேரம் ஃபோன் நோண்டுறதே இறக்கட்டிடுக்கு. நைட்டு நிம்மதியாக தூங்குங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாக் போகணும். அது வெளியே வீட்டுக்குள்ளேயே இப்போ நிறைய பேர் நாங்கள் நடங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்க, நாங்கள் மொட்டை மாடியில் நடக்கிறாங்க, இல்லை வீட்டுக்குள்ளேயே நடக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த வாக்கிங் போகிறனோட இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வாக்கிங், பிரிஸ்க் வாக்கிங்னால ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, அது ஒரு பதிவாகவே பேசலாம். அதில் ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் என்னென்னா, நம்ம வெளியே நடக்கும்போது ஃப்ரெஷ் ஏர் நம்மளுக்கு வருது, நல்ல ஆக்சிஜன் கிடைக்குது, அதனால் வெளியே நடங்க அப்படின்றோம். இன்னும் ஒன்று, மனசு வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் வெளியே நாலு விஷயத்தை பார்க்குது, நாலு பேர் போகிறாங்க வராங்க, நாலு விஷயம் எத்தனையோ விஷயம் நடக்குது, அதை பார்க்குது. பார்க்கும்போது மனசு கொஞ்சம் சமாதானம் ஆகும். இந்த இப்போல்லாம் நம்மளாம் வந்து பாருங்கள், லைஃப் எப்படி இருக்கும்னா கம்ப்ளீட் சோஷியல் வித்ட்ராயல். இப்போ நான் இருக்கேன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன், வெளியே நான் போகிறதே இல்லை, வெளியே என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியதில்லை. அந்த மாதிரி தான் பல பேரோட வாழ்க்கை இருக்குது. அப்போ இப்போ நாங்கள்லாம் வந்து பாருங்கள் மக்களோட புழங்குறோம். காரணம் என்னென்னா, பேஷண்ட்ஸ் வராங்க, பேசுகிறாங்க, மணிக்கணக்காக உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ அதனால் எங்களுக்கு வந்து பேசுறது அப்படின்றது பிடிக்காமே போயிடுது இல்லைங்களா? பேஷண்ட்டுக்கிட்ட பேசி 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 எதுக்குடா இப்போ பேசணும், பேசுகிறவே வேண்டாமா, யாரையாவது பார்த்தா கூட ஐயோ பார்த்தா சிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி இருக்குது பொழப்பு. ஆனால் ஒரே முட்டை வந்து பாருங்கள், இப்படி ரொம்ப அட்வான்ஸ்டு போனாலும் அது ஸ்ட்ரெஸ்ஸு தான். நாங்கள் யார் கூடயும் பழகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னாலும் அது ஸ்ட்ரெஸ் தான். அதனால தான் நம்ம வெளியே வாக்கிங் அப்படின்றது போகணும் ஃபஸ்ட் விஷயம். ஸோ ஒரு நிதானமான வாக்கிங் கூட வெளியே வாக்கிங் போய்க்கோங்க. எனக்கு ரொம்ப டயர்டு இருக்குது, என்னால் எப்படி வாக்கிங் போக முடியும்? டயர்டு இருக்கிறதுனால தான் நம்ம நிதானமான வாக்கிங் அப்படின்றது போக சொல்கிறோம். பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ இல்லை முடியும்னா அரை மணி நேரம் வாக்கிங் போய்க்கோங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே டீ காஃபி குடிக்கிற ஹேபிட் இருக்கா, தாராளமாக குடிங்க. அதை கட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா டீ காஃபியில் கூட ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இல்லைங்க, நாங்கள் டீ காஃபி கட் பண்ணி ஆறு மாதம் ஆகுது, அப்போ ஏதாவது ஒன்று குடிங்க. என்ன குடிக்கலாம்? கொஞ்சம் சூடாக குடிக்கும்போது நம்ம பாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எனர்ஜி நிறைய கிடைக்கும். என்ன குடிக்கலாம்? தனியா டீ குடிங்க. தனியா டீன்றது ரொம்ப சிம்பிளுங்க. தனியாவை வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. கூட வந்து பாருங்கள் ஒரு கிளாஸ் பால் ஊற்றுங்க, ஒரு டீஸ்பூன் அந்த பொடி போட்டு கூட வெல்லம் இல்லைனா சர்க்கரை இல்லை எது வேணுமோ இல்லை தேன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வெல்லம் போடுறது நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கருப்பட்டி கூட போட்டுக்கோங்க. அதை வடிகட்டி அதை வந்து குடிங்க காலையில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வாக்கிங் போயிட்டு வந்தீங்க, ஒரு தனியா டீ குடிச்சிங்க. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக சாப்பிட்ணும். பன்னெண்டு மணி நேரம் ஃபாஸ்டிங்கில் இருக்கும், நைட்டு எதுவும் சாப்பிட்றதில்ல. அப்போ பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அந்த பிரேக்ஃபாஸ்ட் ஆரோக்கியமான உணவு முறைகளாக இருக்கட்டும். ஆரோக்கியமான உணவு முறைகள் அப்படின் போது என்ன எடுக்கலாம்? நம்ம சாதா இட்லி தோசையை கூட எடுக்கலாங்க. நான் ஆரோக்கியமான உணவு முறையின் போது நான் வந்து கம்பு, ராகி, சாமை நல்லது, சிறுதானியங்கள் ரொம்ப நல்லது. பட் இருந்தாலும் எங்களுக்கு செய்யறதுக்கு முடியலைங்க, டைம் இல்லை அப்படின்போது சாதா இட்லி தோசையை கூட சாப்பிடுங்க. ஆனால் அந்த இட்லியை ஆரோக்கியமாக மாற்றிக்கோங்க. எப்படி? இட்லியில் பொதுவாக வந்து பாருங்கள், நாலு டம்ளர் புழுங்கலரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, இவ்வளோண்டு வெந்தயம் பேருக்கு அப்படின்னு போடுவோம். அப்படி போடக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு டம்ளர் புழுங்கலரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு தொட்டோட கருப்பு உளுத்தம்பருப்பு, நல்ல எவ்வளோ வெந்தயம் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சு அந்த இட்லி சுடுங்க. அந்த இட்லிக்கு வந்து பாருங்கள், கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, எள்ளு சட்னி, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் எடுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு விஷயம். மதியம் சாப்பாடு. மதியம் சாப்பாடு நீங்கள்லாம் என்னங்க மேடம் பாரம்பரிய அரிசியெல்லாம் சாப்பிட சொல்கிறீங்க? பாரம்பரிய அரிசி என்ன விலை விற்கிது? நியாயம்தான், ஒத்துக்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சாதா அரிசியை கூட நீங்கள் சாப்பிடுங்க, என்ன ரைஸ் சாப்பிட்றீங்களோ அதே சாப்பிடுங்க. ஆனால் கம்பல்சரி ரெண்டு பொரியல் எடுத்துக்கோங்க. ஒரு கீரை, ஒரு பொரியல். கீரைலாம் செய்ய எங்களுக்கு நேரம் இல்லை, சரி பொரியலே ரெண்டு செய்யுங்க. ரொம்ப சிம்பிள். டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை சாப்பிடாதவங்க முளைக்கட்டின பயிர் வந்து பார்த்திங்கன்னா சுண்டை செஞ்சு வச்சுக்கோங்க, சுண்டல் வச்சுக்கோங்க. இது மதியான சாப்பாடு. எங்களால் சாம்பார் ரசம்லாம் வைக்க முடியும், ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஒன்று சாம்பார் இல்லை ரசம், இல்லை ஒன்று கூட்டு மாதிரி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ரசம் வச்சுக்கோங்க. அந்த கூட்டு போட்டு சாப்பிட்டுக்கோங்க, ரசம் போட்டு சாப்பிட்டுக்கோங்க, இல்லை கூட்டு தயிர் வச்சுக்கோங்க. சிம்பிளாக சாப்பிடுங்க. நைட் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி அந்த இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி. இப்போ சப்பாத்தி செய்கிறீங்க அப்படின்னும் போது சப்பாத்தி மாவு கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலை மாவு போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இல்லை சப்பாத்தி மாவு கூடவே கொஞ்சமாக கேரட் துருவி போட்டு கேரட் சப்பாத்தி, இல்லைன்னா சொரக்காய் துருவி போட்டு சொரக்காய் கொஞ்சமாக போட்டு சொரக்காய் சப்பாத்தி, இல்லைன்னா கீரை போட்டு கீரை சப்பாத்தி. இந்த மாதிரி சப்பாத்தியும் ஆரோக்கியமாக மாற்றிக்கோங்க. அதுக்கு எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு சப்ஜி அப்படின்றது வச்சுக்கோங்க. நைட்டு நல்லா தூங்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி அப்படின்றது கண்டிப்பாக குடிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தவிர நாங்கள் ஏதாவது ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் ஜூஸ் எடுக்கலாமா அப்படின்னா இருக்கப்பட்டவங்க சீசனல் பழங்கள் மாதுளம் ஜூஸு, ஸ்ட்ராபெரி ஜூஸ் அப்படி எடுங்க. இல்லாதப்பட்டவங்க வெறும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. வெறும் காட்டு நெல்லிக்காய் மோர் போட்டு மோர் நெல்லி நம்ம வந்து ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்னா அதுவே வந்து போதுமானது. ஒன்று நெல்லிக்காய் ஜூஸு, இல்லைன்னா கத்தாழை ஜூஸ், குமரி அப்படிம்பாங்க. கத்தாழையை சோத்து கத்தாழை, அந்த சோத்து கத்தாழை போட்டு ஜூஸ் குடிக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உடல் சோர்வு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனசு அமைதி இல்லாமல் இருக்கிறது, எப்போ பாரு டயர்டாக இருக்க மாதிரி இருக்கிறது, அடிச்சு போட்டு இருக்க மாதிரி இருக்கிறது அப்படின்றதெல்லாம் காணாமல் போகுங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களுக்கு நான் என்னென்ன செக் பண்ண சொன்னேன் அதையும் பார்த்துட்டு இந்த உணவு முறைகள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காம்ப்ளிகேஷன் இருக்காது. அதுக்கும் மேலே ஹோமியோபதியில் இதுக்கு எக்ஸலண்ட்டான மெடிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஸோ இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு வேணும் அப்படின்னா ஹோமியோபதி மெடிக்கேஷன்ஸும் எடுக்கும்போது இதுலேருந்து நிரந்தர தீர்வு அப்படின்றது சாலிடாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.